ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. நன்றாக குரு வாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalam நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இந்த பதிவு மிதுன லக்ன நண்பர்களுக்கு ஒரு சிறப்பு பதிவு. குரு பகவான் மூன்று மாதத்திற்கு நட்சத்திர சார மாற்றம் மூலமாக நமக்கு தரக்கூடிய பலன்களைத்தான் பார்க்க இருக்கிறோம். மே ஒன்றாம் தேதி ரிஷபராசிக்கு வரக்கூடிய குரு அதற்கு முன்னால இப்ப இருக்கிற அஸ்வினி நட்சத்திரத்திலிருந்து பரணி நட்சத்திரத்திற்கு பிப்ரவரி மூன்றாம் தேதி மாறுகிறார். அந்த பிப்ரவரி மூன்றிலிருந்து பிப்ரவரி இருபத்தி ஏழு வரை பரணி ஒன்றாம் பாதத்திலையும், அதே போல பிப்ரவரி இருபத்தி ஏழுல இருந்து மார்ச் பதினாறு வரைக்கும் ரெண்டாம் பாதத்திலையும், மார்ச் பதினாறுல இருந்து ஏப்ரல் ஒன்று வரைக்கும் மூன்றாம் பாதத்திலையும், ஏப்ரல் ஒன்னுல இருந்து ஏப்ரல் பதினாறு வரைக்கும் பரணி நாலாம் பாதத்திலையும், அதே போல் ஏப்ரல் பதினாறுல இருந்து மே ஒன்றாம் தேதி வரைக்கும் கார்த்திகை நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்துல இந்த ஐந்து பாதங்களை நகர்றதை மையமாக வச்சு தான் நம்ம இந்த பலன்களை சொல்கிறோம். எல்லாமே கிரகம் வந்து ஒரு இடத்துல இருக்கு. இப்போ நமக்கு மிதுனத்துக்கு லாப குரு அப்படின்ட்டு குரு பயிற்சி பலன்கள் ஒரு வருஷத்துக்கு நம்ம ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இருந்து நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அப்போ அந்த பதின பதினெண்டு மாசமும் குரு இருக்கிற அந்த ஒரு வருஷமும் நமக்கு அந்த லாபத்தை மட்டும்தான் கொடுத்துட்டு இருக்கா அப்படின்னு பார்த்தா அது கேள்விக்குறி தான். அதனால் இப்போ நம்ம வந்து நட்சத்திர ரீதியாக ஒரு ஒரு கிரகமும் தன்னுடைய நம்முடைய ஜனன ஜாதகத்தினுடைய அடிப்படையில் சில கொடுப்பினைகள் மூலமாகத்தான் பலன்களை செய்யுதுங்கிற உண்மையைத்தான் நம்ம சொல்றோம். ஏன்னா நம்ம பிறந்த நேரத்துல ஒரு ஒரு கிரகமும் கூட ஒரு அங்கீகாரம் பெறுகிறது, ஒரு பாவத்தை இயக்குவதற்கான அதிகாரம் பெறுகிறது. அந்த பாவத்திற்கு ரிலேட்டடா இருக்கிற விஷயத்தை தான் அந்த கிரகம் செய்யுங்கிற ஒரு கொடுப்பினையை நம்மளுடைய ஜனன ஜாதகம் நமக்கு சுட்டி காட்டுகிறது. அதை அடிப்படையாக வைத்து தான் நம்ம கோச்சாரத்திலையும் அணுகணும், திசாபுத்திலையும் அணுகணும். அதனுடைய தொடர்புகளில் தான் நிகழ்வுகள் நமக்கு நடக்கும். அப்படிப்பட்ட நிகழ்வுகளில் தான் நம்ம வந்து கேட்கிற கேள்விக்கு உண்மையான பதில்கள் கிடைக்கும். அப்போ இந்த லாபகுரு அப்படின்னு ஜென்ரலாக எடுத்துக்கிட்டாலும் கூட இந்த பிப்ரவரி மூணாம் தேதியிலிருந்து பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் பரணி ஒன்னாம் பாதத்தில் செல்லக்கூடிய குரு அப்படிங்கிறவர் குழந்தைகள் வழி, கம்யூனிகேஷன் வழி, இளைய சகோதரம் சகோதரி வழி, இதில் எல்லாம் கொஞ்சம் செலவுகளையும் கொடுக்கும். அதே நேரத்தில் சுப செலவுகளாக இருக்கும், மகிழ்ச்சிக்குரிய செலவுகளாகவும் இருக்கும். ஒரு சுபகாரியங்களெல்லாம் எடுத்த எடுப்பில் ஈஸியாக நடக்கிறதுக்கு அது சப்போர்ட் பண்ணும். ஸோ அந்த வகையில் ஒரு மகிழ்ச்சி, சந்தோஷம், வளர்ச்சி, ஒரு மூளை உழைப்பு சார்ந்தது. இப்போ வந்து கம்யூனிகேஷனில் இருக்காங்க, கமிஷன் துறையில் இருக்காங்க, கலைத்துறையில் இருக்காங்க, மீடியாவில் இருக்காங்க. இந்த மாதிரியான உயிர்பற்றான தொழில்களுக்கு சாதகமாகவும் அதே நேரத்தில் உயிர்பற்றான சுப நிகழ்ச்சிகளுக்கு சாதகமாகவும் இந்த காலகட்டம் அமைகிறது. இந்த பிப்ரவரி இருபத்தி ஏழுலேருந்து மார்ச் பதினாறு வரைக்கும் உள்ள காலகட்டத்தில் தான் இந்த மிதுன லக்னத்துக்கு நம்ம எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னா, ஒர்க் லோடு அதிகமாகும், இன்க்ரீஸ் ஆகும். அப்போ நம்ம ஒரு எதிர்பார்க்கிற விஷயம், நம்ம எதிர்பார்க்கிற ஒரு டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணி இது கிடைச்சா நல்லா இருக்கும்னு அதுக்காக நாம் வந்து மெனக்கெட்டு உழைக்கிறதுல வந்து ஸ்ட்ரெஸ்ஸு எடுத்து அதிகமாக ஒர்க்கு பண்ண வேண்டிய ஒரு நிர்பந்தம் ஏற்படும். அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா உறவுகள் ரீதியான விஷயங்கள் கொஞ்சம் அதிருப்தியாக தென்படும். ஆனால் பொருளாதார ரீதிக்கும் வேலைக்கும் அது வந்து நல்லா சப்போர்ட் பண்ணி அந்த கிரகம் நம்மளை வந்து இன்வால்வ் பண்ண வைக்கும். இன்வால்வ் பண்ண வச்சு அந்த தொழிலுக்கு வந்து ஒரு டெவலப்மெண்ட்டை கொடுக்கும். அப்போ அந்த காலகட்டத்துக்கு பயன்படுத்திக்கலாம். அதே மாதிரி வீடு, வாகனம் இது சார்ந்த வகையில் நமக்கு ஏற்படக்கூடிய நன்மைகளையும் அது குறிக்கும். ஸோ அந்த மாதிரி எடுத்துக்கலாம். பிப்ரவரி இருபத்தி ஏழுலேருந்து மார்ச் பதினாறு வரைக்கும் இந்த காலகட்டத்தை இப்படி பார்த்தோம். அடுத்தது மார்ச் பதினாறுலேருந்து ஏப்ரல் ஒன்றாம் தேதி வரைக்கும் நமக்கு கொஞ்சம் உறவுகள் சார்ந்த விஷயத்துக்கு சப்போர்ட் பண்ணிடும். இப்போ ஒரு குழந்தைகள் இருக்குது, குழந்தைகளுக்கு எதிர்பார்த்தபடி கல்வி சேர்க்கறது, எதிர்பார்த்தபடி அவங்களுக்கு சுப நிகழ்ச்சிகள் அமைகிறது, குழந்தைகளுடைய திருமணம், குழந்தைகளுடைய ஒரு சுப நிகழ்வுகள், ஆரோக்கியம், படிப்பு, குழந்தைகளுடைய படிப்பில் ஏற்படக்கூடிய வளர்ச்சி, அதுக்காக நம்ம வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, செலவு பண்ணுறது, இதுக்கெல்லாம் ஒரு சந்தோஷமான மன திருப்தி கொடுக்கக்கூடிய வகையில் அமைஞ்சு நல்லபடியாக இருக்கும். அப்போ ஒரு கல்யாணம் பண்ண பிறகு மகனுக்கு கல்யாணம் பண்ணோம், மகளுக்கு கல்யாணம் பண்ணோம், மருமகனோ மருமகளோ அவங்களுக்கு ஏற்படக்கூடிய அவங்களால் ஏற்படக்கூடிய மனமகிழ்வு, வளர்ச்சி, நல்ல ஒரு அந்யோன்யம், இதை டெவலப்மெண்ட்டை இது குறிக்கும். ஸோ அந்த வகையில் நன்மைகளை தரக்கூடிய நல்ல நாளாக இருக்கும், நல்ல காலமாக இருக்கும். இப்போ இந்த ஏப்ரல் ஒன்றாம் தேதியிலிருந்து ஏப்ரல் பதினாறு வரைக்கும் எடுத்துக்கிட்டிங்கன்னா பரணி நட்சத்திரத்தில் நாலாம் பாதத்தில் குரு போவார். ஸோ இந்த காலகட்டம் அப்படின்னு எடுக்கும்போது தான் நமக்கு கொஞ்சம் உறவுகள் சார்ந்த விஷயத்திலையும் ஆரோக்கியத்திலையும் கொஞ்சம் கவனம் செலுத்தணும். இப்போ குருனாலும் இனிப்பு தான், சுக்கிரன்னாலும் இனிப்பு தான். அதே மாதிரி சு நீரிழிவுன்னு சொல்கிறதும் நமக்கு யூரினரி இன்ஃபெக்ஷன் சொல்கிறதும் இந்த சுக்கிரன் குரு இது சம்மந்தப்பட்டது. அதே போல் ஒரு குரு அப்படின்னா ஒரு கொலஸ்ட்ரால் சம்மந்தப்பட்டது.
ஹீமோகுளோபின் சம்மந்தப்பட்ட, இப்போ குழந்தைகளுக்கு பார்த்தீங்கன்னா ஹீமோகுளோபின் நல்லா இருந்தால் தான் நோய் எதிர்ப்பு சக்தி நல்லாயிருக்கும். அது மாதிரியான ஒரு உடல் சார்ந்த ஒரு கான்சன்ட்ரேஷனை ஏற்படுத்தக்கூடிய விதமாக ஏதாவது அங்கே நமக்கு அமைப்புகள் வரும். அப்போ அது மாதிரி இருந்தால் ஒரு டெஸ்ட்டு பண்ணி அதுக்கு உண்டான மெடிக்கேஷன் எடுக்கும்போது அது சால்வ் ஆகிடும். அதே நேரத்தில் தொழிலுக்கு நல்லா இருக்கும். ஆனால் தொழிலையும் பார்த்தீங்கன்னா ஒரு மேனேஜ் பண்ணுறதுக்கு ஹார்டு பண்ண ஹார்ட் ஒர்க் பண்ண வேண்டியிருக்கும் வேலை பார்க்குற இடத்துல. இப்போ சொந்த தொழில் இருக்கவங்களுக்கு இப்போ ஒரு பணப்பற்றாக்குறை, கடனை வாங்கி ரொட்டேஷன் பண்ணுறது, இது மாதிரியான ஒரு டஃப் மேனேஜ்மெண்ட்டை கொடுத்துட்ருக்கோம். அடுத்தது ஏப்ரல் பதினாறுலேருந்து அவர் நட்சத்திரமே மாறிடுறாரு. குரு வந்து சூரியனுடைய நட்சத்திரத்துக்கு வந்துடுறார், கார்த்திகை ஒன்றாம் பாதத்துக்கு வந்துடுறார். அந்த காலகட்டத்தில் நமக்கு வேலை வாய்ப்பு, சர்வீஸு, பதவி, தொழில், புது தொடர்புகள், புதுவிதமான அங்கீகாரம், புதிய முயற்சிகள், வெற்றி, இது எல்லாத்துக்குமே நல்லது பண்ணும். அப்போ நமக்கு ஓரளவுக்கு புதிய நபர்களால் ஆதாயம், ஒரு ரெக்கமெண்டேஷன் கிடைக்கிறது, ஒரு அங்கீகாரம் கிடைக்கிறது, கல்வி சார்ந்த ஒரு மாற்றங்களை ஏற்படுத்துகிறது, பேங்க்கில் கிடைக்கக்கூடிய அனுகூலங்கள், பேங்க் வழியாக வரக்கூடிய லாபங்கள், வெளிநாடு தொடர்பு வழியாகவும் ஆராய்ச்சி கல்வி வழியாகவும் உயர்கல்வி வழியாகவும் வரக்கூடிய டெவலப்மெண்ட்ஸு, கோவில் சார்ந்த காரியங்கள், ஆன்மீக காரியங்கள், இது எல்லாத்துக்குமே சிறப்பாக இருக்கும். அரசியலில் ஈடுபாடு, அரசு அதிகாரிகளாக இருக்கவங்களுக்கு வரக்கூடிய ஒரு சிறப்புகள், இதெல்லாமே சிறப்பாக வேலை செய்யும். அப்போ அது கம்யூனிகேஷனாக இருந்தாலும் சரி, உற்பத்தி சார்ந்த தொழிலாளராக இருந்தாலும் சரி, எல்லாத்துக்குமே இது நன்மைகளை செய்யும். அப்போ அந்த பதினாறு தேதியிலிருந்து ஜன மே மாதம் ஒன்றாம் தேதி வரைக்கும் சூரியனோட நட்சத்திரத்தில் குரு செயல்படுறாரு. அது வந்து நமக்கு பாசிட்டிவாக இருக்க போகுது. இந்த மே ஒன்றாம் தேதிக்கு மேலே தான் மேசராசியில் இருக்கிற குரு ரிஷபராசிக்கு மாறுகிறார். அப்போ இந்த காலகட்டத்தில் நமக்கு இவ்வளவு டெப்தா அந்த நட்சத்திர ரீதியாக பயணிக்கிற அதே வேளையில் சுக்கிரனும் பயணிச்சுக்கிட்டே இருப்பார் இல்லையா? நம்ம லக்னத்துல இருந்து பார்த்தீங்கன்னா அந்த காலகட்டத்தில் எட்டுல ஒன்பதுல பத்துல இப்படி அந்த மகர ராசி, கும்பராசி, மீன ராசி இப்படி நகர்ந்து சுக்கிரன் பயணிச்சுட்டு வருவார். அதையும் பேஸ் பண்ணியும் நம்ம டெப்தா உள்ள போய் நம்ம பலன் பார்க்கலாம். எது எப்படி இருந்தாலும் இந்த கோச்சார பலன்களில் வந்து அடிப்படை ஆதாரம் என்பது நமது ஜனன ஜாதகத்தினுடைய தன்மையை பொறுத்து தான் இருக்கும். ஒரு லக்னம்ங்கிறது ஒரு புள்ளி தான். ஆனால் நம்மளுடைய ஜனன ஜாதகத்தை கணிச்சு பார்த்தா தான் அதில் பன்னெண்டு புள்ளி கிடைக்கும். ஏன்னா பன்னெண்டு பாவத்துக்குமே பன்னெண்டு பாவத்துக்கு அதிகாரம் செலுத்தக்கூடிய கிரகங்களை நம்ம அதில் கண்டுபிடிக்கலாம். அதில் தான் நமக்கு விதி கொடுப்பினை அமைந்திருக்கிறது. அதை தெரிந்து கொண்டு இதை ப அனுசரித்து நம்ம பலன் எடுத்தால் இன்னும் அக்யூரசி கிடைக்கும் என்று கூறி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ஜேஎம்எஸ். நன்றி, வணக்கம்.